பரணிங்கிறவங்க நட்சத்திரம் பிறந்தவங்க யானையோட ஆசீர்வாதம் அடிக்கடி வேண்டும். இந்த யமன், போகர், துரியோதனா இவங்கெல்லாம் அந்த இடத்துல பிறந்தவங்க. போகர் இருக்கார்ல இப்போ பழனியில், அவர் வந்து பழனியில் பிறந்தவர்.
போகர் சித்தர். ஆமாம், பரணி நட்சத்திரம் தான். பரணியோட பொதுவான குணநலங்கள் எப்படி இருப்பாங்க அவங்க?
அப்படி வந்து சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம், ஜாலி, ஹாப்பி எல்லாம் இருப்பாங்க.
ம்.
போயிட்டு இருக்கும்போது அதை திரும்பி மறுபடியும் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ஆளை அவ்வளோ ஒரு கவர்ச்சி தன்மை உள்ளவன். பரணி அப்படின்னு பார்க்கணுன்னா பரணியில் பிறந்த தரணி ஆழ்வாம்பாங்க. அந்த சுக்கரசை வர்றப்ப தரணி ஆழ்வாங்க.
ஆமாம்.
அந்த பரணியில் பிறந்தவங்க பார்க்கணுனாக்கா சுக்கிரன் வீடு ஸ்ரீரங்க ரங்கநாதர் கும்பிட்டாகணும்.
ம்.
இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கும்பிட்டாகணும்.
ம்.
யானை உருவம் கொண்டதுனால அடிக்கடி பார்க்கணும், யானையோட ஆசீர்வாதம் நமக்கு தேவைப்படும். இசையில் வல்லவர்கள்.
ம்.
இசையை பார்க்கணுனாக்கா அடித்து நொறுக்குவாங்க.
ம்.
பரணியில் பிறந்தவங்களாம் இசை வந்து பிச்சு புது புது ஐடியாலாம் வரும்.
ம். ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்திருக்காங்க. இன்னைக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஐயா விளக்கமாக சொல்லுவாங்க. அவங்க கேரக்டர் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இந்த பரணி நட்சத்திரத்தை
பரணிங்கிறதுங்க அதே மேசத்திலே அடங்குது.
மேசத்திலே தான் அடங்குது,
மேசத்திலே அடங்குது. அதான் செவ்வாமனை.
செவ்வாமனை.
பரணிங்கிறவங்க நட்சத்திரம் பிறந்தவங்க யானையோட ஆசீர்வாதம் அடிக்கடி வேண்டும்.
ம்.
பெரியவர்கள் போனால் கூட ராஜாசாமி கூட கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ராஜாசாமி வெளில கும்பிட்டு அந்த யானை ஆசீர்வாதம் வாங்கணும். பரணிங்கிறது யானை வடிவம் உள்ளவங்க.
ம்.
துர்காதேவி வழிபாடு சால சிறந்தது. துர்கா ராகுகால நேரத்தில் துர்கா இருக்கு இல்லையா, அது வழிபாடு சால சிறந்தது.
ம்.
இந்த யமன், போகர், துரியோதனா இவங்கெல்லாம் அந்த இடத்துல பிறந்தவங்க. போகர் இருக்கார்ல இப்போ பழனியில், அவர் வந்து பழனியில் பிறந்தவர்.
போகர் சித்தர். ஆமாம், பரணி நட்சத்திரம் தான். ம்.
யமனே நம்மளை பிடிக்காத யம தர்மன்.
ம்.
நம்ம வந்து வயசாகிட்டுனாக்கா நடக்க முடியாது, நம்ம கை கால் இதாகி எல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்துவாங்கிறதுக்காக அந்த உயிரை கொண்டு போகிறதுனால ஒரு தர்மர், யம தர்மர் தர்மம் பண்ணுறார்.
ம்.
அதனால் வந்து யம தர்மர் பிறந்ததும் அந்த பரணி நட்சத்திரம் தான். துரியோதனக்காம பாருங்க, அவர் பிறந்த பரணி தான்.
ம்.
அதனால் நம்ம வந்து பார்க்கணுனாக்கா வந்து பழனி போனால் போகர் வழிபாடு சால சிறந்து.
ம்.
பழனியில் அந்த கந்தனை கும்பிட்டு அந்த போகர் சமாதி இருக்குல்ல, இங்கே உட்காந்து வர்றது நம்ம கஷ்டங்கள் தோஷங்கள் அனைத்தும் முடியும்.
ம். ம்.
பரணிச்சர் போகிறவங்க
இப்போ பரணியோட பொதுவான குணநலங்கள் எப்படி இருப்பாங்க அவங்க?
அப்படி வந்து சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம், ஜாலி, ஹாப்பி எல்லாம் இருப்பாங்க.
ம்.
இந்த பரணியில் பிறந்தவன் இந்த அங்கே அவங்க போயிட்டு இருக்கும்போதே தனி செண்டு தள்ளிட்டு போயிட்டுருப்பான், தனி வாசனை வரும்.
ம். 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 ம்.
சோப்பெல்லாம் உயர்ந்த சோப்பு தான் போட்டு குளிப்பான், உயர்ந்த ட்ரெஸ்ஸு.
போயிட்டுருக்கும்போது அதை திரும்பி மறுபடியும் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ஆளை அவ்வளோ ஒரு கவர்ச்சி தன்மை உள்ளவன். பரணியில் பிறந்தவன் மேசாட்சியில் சினிமா படம் எடுப்பாங்க. சினிமா படம் நடிகர்கள் முக்கால்வாசி அதில் தான் இடம் பெறுவாங்க. பரணி அப்படின்னு பார்க்கணுன்னா பரணியில் பிறந்த தரணி ஆழ்வாம்பாங்க. அந்த சுக்கரசை வர்றப்ப தரணி ஆழ்வாங்க.
ஆமாம்.
அந்த பரணியில் பிறந்தவங்க பார்க்கணுன்னாக்கா சுக்கிரன் வீடு ஸ்ரீரங்க ரங்கநாதர் கும்பிட்டாகணும்.
ம்
இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கும்பிட்டாகணும்.
ம்
யானை உருவம் கொண்டதுனால அடிக்கடி பார்க்கணும். யானையோட ஆசீர்வாதம் நமக்கு தேவைப்படும். சிறிய யானை சிலை வச்சு நம்ம சாமி ரூமில் கும்பிடலாம். பரணியில் பிறந்தவங்க நம்மளை பிடிச்ச தோஷங்கள் ஒடியும்.
ம் ம்
இந்த சாந்தி முகூர்த்தம், இந்த சமையல் அடுப்பு வைக்கிறது, இதெல்லாம் பார்க்கணும்.
ம்
பரணியில் வச்சாக்கா நல்ல விசேஷமாக இருக்கும்.
ம்
இசையில் வல்லவர்கள் இசையை பார்க்கணுனாக்கா அடித்து நொறுக்குவாங்க.
ம் ம் ம்
பரணியில் பிறந்தவங்களாம் இசை வந்து பிச்சு புது புது ஐடியாலாம் வரும். அலங்கார பிரியர், ஆளே மாறி உட்காந்துருப்பார்.
ம் ம்
நேற்று ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருப்பார், இன்றைக்கி ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருப்பார். ஆனால் குடிபோதை கொஞ்சம் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஏன்னா ஜாலியானவர், ஹேப்பியானவர்.
அதனால போதைக்கு.
ஃபைனான்ஸு வியாபாரம் கூடாது. பரணியில் பிறந்தவன் ஃபைனான்ஸ் வியாபாரம் கூடாதுங்க, கெட்ட பேர் வரும்.
ம் ம்
வெள்ளிக்கிழமை கிரிவலம் வர்றது ரொம்ப நல்லது.
ம்.
அதான் சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை தான்
கிரிவலம், திருவண்ணாமலை கிரிவலம். இல்லை, திருவண்ணாமலை கிரிவலமா இல்லை எல்லா கோயிலுமே?
எல்லா இவங்க வந்து பௌர்ணமியில் தான் அங்கே போகணும் கிடையாதுங்க. அவர் பிறந்த நாளில் வந்து கிரிவலம் வரணும் அவசியம் கிடையாதுங்க. அந்த திருவண்ணாமலையில் இந்த பரணிச்சல் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை கிரிவலம் வர்றது ரொம்ப சால சிறந்தது வச்சிங்களா.
ம்
வெள்ளிக்கிழமை லட்சுமி வழிபாடு பண்ணணும், லட்சுமி மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். வெள்ளி கையில் வெள்ளி அரணா வெள்ளி நகைகள் போடணும். அதாவது வந்து பட்டு வெண்பட்டு நிறத்தில் சில்வர் கலரில் ட்ரெஸ்லாம் போட்டு போகணும்.
ம்
நல்லது நடக்கும், சௌகரியம் கிடைக்கும், பயப்படாதீங்க. பரணியில் பிறந்தவங்க அவங்கள பொறுத்தவரையும் தரணியாளன்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம்
நம்ம பரணியில் பிறந்த தரணி ஆளுன்னா ரெங்கநாதர் வழிபாடு சால சிறந்தது.
ம்
ரெங்கநாதர் சனிக்கிழமை தான் அங்கே விசேஷமாக இருக்கும்.
ம்
வெள்ளிக்கிழமை வரான்னு சொல்ல, வெள்ளிக்கிழமை போய் ரங்கநாதர் பார்த்து வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி வெள்ளிக்கிழமை பார்க்கணும் விரதம் இருந்து ரெங்கநாதர் படம் இருக்கு இல்லையா, சயனத்தில் படுத்துப்பார். அவர் கும்பிட்றது நல்ல ஹை டாப்பில் கொண்டு விடும்.
ம்
பரணியில் பார்க்கணும் கவர்ச்சி இல்லாமல் இருப்பான். அவனுக்கு ஒரு யோகம் லாட் ஷீட் அடிக்கும், லாட்ரி அதிர்ஷ்டம் யோகம் அடிக்கும்.
ம்
பரணியில் பிறக்கும்போது பார்க்கணுன்னா அவன் தரணி ஆழ்வான்னு சொன்னாக்கா சில சாமிகள் கும்பிட்டாதான் தரணி ஆள முடியும்.
ம்
நானும் பரணியில் பிறந்தேன் என்ன அடிக்குது அப்படின்னு பார்ப்பல.
ம்
அதனால் ரெங்கநாதர் வழிபாடு, லட்சுமி வழிபாடு, ராஜாசாமி வழிபாடு, இந்த யானையின் ஆசீர்வாதம் இதெல்லாம் தேவை பரணியில் பிறந்தவங்களுக்கு.
ம்
பரணியில் பிறந்தவங்களுக்கு பார்க்கணும் வீண் போவதில்லை. சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம், ஜாலி, ஹாப்பி எல்லாம் வரும். எந்த ரூபத்தில் காசு வரும்னு சொல்ல முடியாது.
ம்
மகாலட்சுமி வழிபாடு சால சிறந்தது.
ம் ம்
மகாலட்சுமி அவசியம் கும்பிட்டாகணும், சால சிறந்தது. பரணி அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து ஒன்றும் பாதிப்பு கிடையாது. யானை உருவம் போட்ட ஒரு சின்ன சிலை சாமி ஒன்று வச்சு சாமி கும்பிடு ரொம்ப சால சிறந்தது.
ம்.
பயப்படாதீங்க.
லீ லூ லே லோ லோ லோகநாதன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவனும் பரணி. லோகநாதன் உள்ளவனும் நல்லா தான் இருக்கானோ வச்சிங்களா?
ம்.
ஏன்னா பரணி பிறந்தவனும்.
ம்.
இந்த மேச ராசிக்கு மட்டும் பார்க்கணும்னாக்கா இந்த பரணி நட்சத்திரம் ஒரு இன்பமான நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம், அல்வா தூண்டு மாதிரி நட்சத்திரம்.
ம்.
அந்த பரணிக்கு பார்க்கணுனாக்கா வந்து சனி பகவான் இருக்கா இல்லையா, சனியும் சுக்கிரனும் ஃப்ரெண்டு. பரணிக்கு அதிபதியான சுக்கிரன் ஃப்ரெண்டு, ஒன்றும் தொந்தரவு வராதுங்க.
ம்.
பரணிக்கு கேதுவும் ஃப்ரெண்டு, தொந்தரவு வராது. பரணியும் ராகுவும் சேர்ந்தால் தொந்தரவு வராதுங்க. பரணியில் பிறந்தவன் பார்க்கணுனாக்கா வந்து புதுமான வரைக்கும் போனால் காதல் மனத்துக்கு அதிகாரம் உண்டு.
ம்.
காதல் மனம் வந்தால் நல்லா இருப்பாங்க, சௌரியமாக இருப்பாங்க, ஒன்றும் பாதிப்பு கிடையாது. எப்படி இருந்தாலும் பரணி நட்சத்திரக்காரங்க மாடி கட்டி வாழ்கிற வாய்ப்பு உண்டு. ரெங்கநாதர் வழிபாடு சால திறந்தது, மகாலட்சுமி வழிபாடு சால திறந்தது, இல்லைன்னா யானையின் ஆசீர்வாதம் டெய்லி வாங்கிட்டு வருது சால திறந்தது. இதெல்லாம் செஞ்சால் பரணி உள்ளவங்க தரணி ஆழ்வாங்க. அடிக்கிற மாதிரி இப்போ வர்றேன் நான் போகிறேன்னு போவான், இங்கேருந்து போவான். இந்த பரணி திறனை பார்த்த உடனே அப்படியே சாந்தமாயிடுவான். அந்த மாதிரி வசியத்தன்மை உள்ளவர் அவங்கெல்லாம்.
ம். வசியத்தன்மை, இயற்கையாகவே வசியத்தன்மை இருக்குது.
வசியத்தன்மை உள்ளவங்க. அங்கேயே தான் ஆத்திரத்தோடு போவான். அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்ட்டு போவான். போன உடனே என்னமோ தெரியல, அவனுக்கே மனசு மாறி போடும்.
ம்.
கோவப்பட்டு போகிறான் பாருங்க, மனசு மாறி போய் சே அப்படின்னு வந்துடுவான். அதனால் வசியத்தன்மை உள்ளவங்களாம்.
ம்.
பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க சிம்மம், சிங்கமாக இருப்பாங்க வச்சுங்களா. பரணி ஒன்றாம் பாதம் திறமை இருக்கும், நேர்மை இருக்கும், பெருந்தன்மை இருக்கும், அரசு அனுகூலம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், உஷ்ணம் இருக்கும், அரசாங்க வேலை செய்ய வாய்ப்பு உண்டு, தொழில் வருமானத்தை கூட்டும். பரணி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க நல்ல அறிவாற்றல் இருப்பாங்க, பக்காவாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், தொழில் தேடி வரும், நாடி வரும், கமிஷன் தரகு வியாபாரம் வேலை செய்ய வாய்ப்பு உண்டுங்க.
ம்.
பரணி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க சினிமா, சங்கீதம், ட்ரெஸ், ஆபரணம், ஜாலி, ஹேப்பி எல்லாம் இருப்பாங்க. முருகன் வழிபாடு சால திறந்ததுங்க. பரணி நாலாம் பாதத்தை பிறந்தவங்க பூமி நிறைய வாங்கி போடுவாங்க, தானியம் நிறைய பெருகும். ஒரு பாளையம்ன்ற வீடு கட்டினா கூட தண்ணி ஃபுல்லாக வரும். ஏன்னா சுக்கிரன் மழை கிரகம்.
ம்.
அதனால் வந்து பரணி நாலாம் பாதத்தை பிறந்தவங்களுக்கு வீட்டில் தண்ணி பஞ்சமே இருக்காது. வீட்டில் ஃபேன் ஓடுனா கூட கூலிங்காக இருக்கும், ஏசி போட்ட மாதிரி இருக்கும்.
ம். போதைகளுக்கு அடிமையாவாங்களா?
போதை அவன் ஜாலி தான்.
ம். ம்.
சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம், ஜாலி, ஹாப்பி. போதைக்கு அடிமை உண்டு.
ம்.
போதைக்கு வந்து வீணாக போயிட மாட்டாங்க.
வீணாக போயிட மாட்டாங்க. ம்.
போதைக்கு அடிமை உண்டு.
ம்.
எல்லா வகையிலையும் ஜாலி தான், எல்லா வகையிலும் மேன்மை தான், வசதியாக வாழ்வாங்க.
ம். வசதியாக வாழ்வாங்களா? ம்.
ஏழ்மையாக இருக்கும்.
ம்.
அவன் பார்க்க போனாக்கா வந்து பரணி பிறந்தவன் 20 வருஷம் வரைக்கும் நல்லா வாழ்வான். ஆனால் நான் பரணித்தில் பிறந்தவங்க சுக்கிர வழிபாடு சால சிறந்தது, ரெங்கநாதர் வழிபாடு சால சிறந்தது, இல்லை மகாலட்சுமி வழிபாடு சால சிறந்தது.
சுக்கிரவாரம். ம்.
ஆமாம், இல்லைன்னா யானையோட ஆசீர்வாதம் சால சிறந்தது. பரணியில் பிறந்தவன் தான் யமனு.
அவரே ஒரு தம தர்மமாயிட்டார். போகர் இங்கேருந்து பறந்து சீனாவுக்காக போயிருக்காரு.
சீனாவுக்கே போயிருக்காரு.
ஆமாம், அவர் பரணி நட்சத்திரம் பிறந்தவர். துரியோதனன் அவன் செத்தாலும் அநியம் பண்ணாலும் கொண்டாலும் அவனும் பரணி நட்சத்திரம் பிறந்தவர்.
ம்.
அதனால் பரணி தரணியாளன் என்பது ஜோதிட உண்மை.
சரி, இப்போங்கய்யா பரணி நட்சத்திர பெண்களும் இதே மாதிரி தான் இருப்பாங்களா?
ம், இதே தான், இதே தான்.
பெண்களும் ஆண்களும் ரெண்டு பேருக்கும் பொதுவானது.
ஆமாம், பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் சோர்ந்து உட்காந்தா கூட அவர் கணவரை சந்தோஷப்படுத்துவாங்க, சிரித்து விளையாடுவாங்க.
ம். ம்.
அது ஜாலி தான், சந்தோஷம் தான், ஹாப்பி தான். என்ன தள்ளிட்டு போக போகிறோம், இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருப்போம் அங்கிற மாதிரி உள்ளவங்க பரணி நட்சத்திரக்காரங்க.
ம். ம்.
ஆமாம், பெண்களும் அதே தான், ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் அதே தான்.
பெண்களுக்கும் அதே குணங்கள் தான் இருக்கும். ம்.
ஆமாம்.
நேயர்களே, இது வரைக்கும் ஐயா வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க கேரக்டர் என்ன அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னாங்க.
ம் ம்
மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் அடுத்த நட்சத்திரத்தை பற்றி, கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பார்ப்போம்.
கார்த்திகை சொல்கிறேன். ம்
இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்த நேயர்கள் உங்கள் எல்லாருக்கும் நன்றி. மேலும் ஐயாவை தொடர்பு கொள்ளணும்னா அவங்க தொலைபேசி எண்ணை வந்து நான் கீழே கொடுக்குறோம். நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி, வணக்கம்.